நின்று கொண்டு, அதாவது அல்லாஹ் என்ன செய்வானா, ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏஹுதுல்லாஹு அஸவஜல்ல சமாவாத்திஹி வ அர்லிஹி பியதைஹி, வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் ரெண்டு கையிலையும் எடுப்பான்.
அன்பார்ந்த பெரியவர்களே, இறைவனுக்கு கண் உண்டு அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க சொன்ன Hadhees ல இறைவனுக்கு கண் உண்டு அப்படின்னு வாசகம் இருக்குதா? எதுக்கெடுத்தாலும் நேரடியான ஆதாரம் இருந்தா தானே ஒப்புக்கொள்வோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க சொன்ன Hadhees ல இறைவனுக்கு கண் இருக்கிற வாசகத்தை எடுத்து காமிச்சிருட்டும், அப்புறம் விளக்கத்தை கொடுக்கட்டும். திரும்பி திரும்ப அந்த ஒன்னை தானே சொல்றாங்க. தஜ்ஜால் அல்லாஹ் தான் அவர் அல்ல அப்படி சொன்னதுனால ரெண்டு கண்ணு நல்ல கண்ணு, இதை நம்ம விளங்குறது தானங்க. நம்ம விளங்குற முடிவுக்கு வந்துட்டா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, தஜ்ஜால் வந்து ஒரு கண் குறை உள்ளவன், ஒரு கண் பார்வை இல்லாதவன், அல்லாஹ் அப்படி அல்ல. அப்ப இன்னொருத்தன் தப்பா விளங்குவாங்கிறதுக்காகத்தான் ரெண்டு கண்ணு தெரியாதவன். ஏன்னா அவர் தான் ஒரு கண்ணுக்கு சொல்றதுதான். அப்ப ரெண்டு கண்ணு தெரியாதவன் ஒருத்தன் விளங்குவான். இதுல இருந்து விளங்குதுன்னு சொன்னா தவறான விளக்கம் வந்துருமே. இறைவனுக்கு உருவம் இருக்குது அப்படிங்கிற தவறான விளக்கத்தை இவர்கள் கொள்வது போல இறைவனையே கிண்டல் கேலி செய்கிற ஒரு விளக்கத்தை இன்னொருத்த எடுத்துருவானே. அல்லாவுக்கு கண்ணு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, ஆதாரத்தை தாங்க. இதாங்க நாங்க கேட்கிறோம். ஒரு ஆயத்தை தாங்கங்க. அல்லாஹ் கண்ணு இருக்குன்னு வந்தீங்களா? கண்ணு இருக்குன்னு வந்ததுக்கு நீங்களே சொல்லிட்டீங்க, இல்ல கண்ணு நாங்களே சொல்ல மாட்டோம்னு அர்த்தம் வச்சுக்கிட்டீங்க. சரி, கண்ணுக்கு கண்ணுன்னு அர்த்தம் உள்ள ஒரு ஆயத்தை தாங்கல, ஒரு Hadhees ஐ தாங்கலன்னு தானே கேட்டோம். ஏனுக்கு சுத்தி வளைச்சு வர்றீங்க? அவர் அல்லன்னு சொன்னாங்கல்ல, அதுல இருந்து இப்படி விளங்குறோம், ஏன் இப்படி கொண்டு வர்றீங்க, ஏன் இப்படி சுத்தி? ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்கு ஏன் இப்படி எல்லாரும் கொண்டு வரணும்? அல்லாஹ் கண்ணு இருக்குன்னு சொன்னா ஆதாரத்தை தாங்க. இல்லைங்க, இப்ப திருப்பி திருப்பி தஜ்ஜால் விஷயத்துல இருந்தா நம்ம வழங்கிறோம், வேற பாயிண்ட் இல்ல, உங்கள்ட்ட நேரடியான ஆதாரம் இல்லைங்கிறத இப்ப நம்ம வழங்கி போயிடுச்சு. அடுத்துங்க, நொண்டி அல்ல அப்படின்னு கூட ஒரு ஆளை பார்த்து சொல்லுவோம். நொண்டி அல்லங்கிறது ரெண்டு வகை இருக்கலாங்க. நல்ல கால் உள்ளவன் அவனும் நொண்டி இல்லை, ஒருத்தனை காலே இல்லை அவனும் நொண்டி இல்லை தானே. ஏன் காலுன்னு ஒண்ணு இருந்தா தானே நொண்டின்னு வரணும். அப்ப அல்லாவுக்கு அவர் அல்லண்டால கண் இருந்தா தானே தெரியாம போச்சுன்ற ஒரு சூழ்நிலை வரணும். அல்லாவுக்கே அது கண்ணே இல்லையே அப்படி கருத்துன்னு சொல்லியிருக்கலாமே. இதை வச்சுக்கிட்டு அல்லா கண்ணு இருக்குது எப்படி கொண்டு வர முடியும்? ஒண்ணு இல்லைங்கிறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம். இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆதாரத்தை காமிச்சிடணும். இல்லைண்டா விட்டுறணும், ஆதாரம் இல்லதான் அப்படின்னு சொல்லி போடணும். இல்லைண்டா ஒரு ஆதாரத்தை தாங்கன்னு தான் கேட்கிறோம். அல்லாவுக்கு கண்ணு இருக்கு இந்தாங்க, ஆனா இருக்கிற வசனத்தை எல்லாம் வேற எதையும் கொடுத்துட்டீங்க, அதான் எங்களுக்கு பரிதாபமா இருக்கு. அல்லாஹ் கண்ணு இருக்குன்னு சொல்றீங்க, ஏங்க இந்த அர்த்தம் வச்சுன்னு கேட்டோம், அது அப்படித்தான் அர்த்தம் வைக்கணும் நீங்க, எங்களுக்கு சாதகமாகி போச்சு. அப்ப நீங்க அல்ல கண்ணுண்டா கண்ணுன்னு தான் அர்த்தம் இருக்குது, ஒரு வசனத்தை தாங்க ஒரு Hadhees ஐ தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்க தஜ்ஜால் விஷயம் அங்க நேரடியான ஒரு வாசகம் இல்லை. அப்படி நேரடியான வாசகம் இருந்தா காமிங்க, அல்லாஹ் கண்ணு இருக்குன்னு இந்த பாருங்க வாசகம் இருக்கு அப்படி வேணா நீங்க சொல்லலாம். அப்படி கிடையாதுங்க.
இன்னொன்னு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அந்த சூழ்நிலை தகுந்தவாறு. இப்ப ஒரு கற்பனையா பண்ணுவோமே, இப்ப தஜ்ஜாலுக்கு வந்து நல்ல கண்ணாவே இருக்குது, அல்லாண்ட வாதிக்கிறான். இப்போதைக்கு வச்சுக்கிறோமே, ஒருத்தன் நல்ல கண்ணு உள்ளவன் பல அற்புதங்கள் செய்யறான், நான் அல்லாண்டு வாதிக்கிறான், அப்ப கண்ணு தான் நல்லா இருக்குத, அதனால அல்லா ஆயிடுவானா? எங்க சப்ஜெக்ட் இப்ப என்ன? அல்லாவா வாதிக்கிறது தான் தப்பு. அல்லாஹ் கண்ணே இல்லைங்கிறோம், பொட்டையனா இருக்கிறான், இவனை போய் நீங்க ஒப்பிடுறீங்களேங்கிறதான் கருத்தே தவிர இல்ல. சலாம் இப்படி சொல்லிட்டாங்க, ரெண்டு கண்ணு நல்லா உள்ளவன் இப்படி வாதித்தாலும் அவன் இறைவன் இல்லைன்னு தான் சலாம் சொல்லியிருப்பாங்க. நல்லா இருந்தாலும் இங்க நோக்கம் இவன் வந்து இறைவனா இருக்க முடியாதுங்கிறதுதான். அந்த சூழ்நிலைக்கு என்ன காரணமோ அது சொல்லிக் கொள்வோம், இடத்துக்கு தகுந்தவாறு. அவன் அப்படி வர்றான். ஒரு ஆள் சொல்றான், நான் இப்படி பண்ணுவேன், ஊரை விலைக்கு வாங்க போறேன்மா சொல்றோம். ஏழா இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? இவனுக்கே சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறான், எப்படி ஊரை வாங்க முடியும்னு சொல்லுவோம். அவன் நிலையை பார்த்து சொல்லுவோம். பணக்காரன் சொன்னாக்கா வேற காரணத்தை சொல்லுவோம். இதுதான். அது எப்ப எல்லாத்தையும் வாங்க முடியும், கவர்மெண்ட் சொத்தெல்லாம் இருக்கு, அதை நீ வாங்கிடுவியாப்பான்டா அவங்க வேற காரணத்தை சொல்லுவோம். ஆளை தகுந்தவாறு சொல்லுவோம். இப்படித்தான் தஜ்ஜால் நிலைக்கு சலாம் விளக்குனாங்களே தவிர, நான் சுருக்கமா கேட்கறது, அல்லாவுக்கு கண்ணு இருக்குன்னா அந்த Hadhees ல இருக்குதா? இருந்தா வாசத்தை காமிங்க. இப்படித்தான் நாம் விளங்குவோம். அதெல்லாம் ஆதாரமாயிராங்க. இல்லாத ஒரு விஷயத்தையும் சாதிக்கணும். அதனால இன்னொன்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க, நம்ம தான் இருக்கிறத மறுக்கிறோமா? அப்படியா? நம்ம இருக்கிற மறுக்கிறோமா? அவங்க இல்லாததை இருக்குன்னு சொல்றதுக்கு சாதிக்க நினைக்கிறாங்க. அல்லாவுக்கு கண்ணு இல்ல இருக்குன்னு சொல்றாங்க, ஆதாரம் இல்ல. இப்ப இல்லா சாதிக்கிறதுக்கு அந்த அதிசயம் இழுத்து வர்றாங்க, இந்த அதிசயம் இழுத்து வர்றாங்க. தவிர நம்ம எங்க இருக்கிற இருக்கிறோம், காமிங்கன்னு தானே சொல்றோம். இருக்கிறதுக்கு நீங்க எல்லாங்க வேற அர்த்தம் கொடுத்துட்டீங்க, உங்களுடைய கொள்கைக்கு மாற்றமான அர்த்தம் கொடுத்துட்டீங்களேன்னு நம்ம தான் கேட்டோம். உங்க கொள்கை பெற அர்த்தம் வைங்களேன்னு நம்ம தான் கேட்டோம். அதை நம்ம இருக்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள மறுக்கொள்ளலாம் கிடையாதுங்க. இன்னொன்னு அந்த Hadhees ல சொன்னாங்க, கேலி கிண்டல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தை நாங்கள் தலைக்கு மேல் வைத்து கொண்டாடுவோம். என்ன அது Hadhees வஹி உள்ளதா வஹி இல்லதான்றவர்களை நாங்களும் பிரிக்க மாட்டோம். தலைக்கு ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்களா, அல்லாஹ்வுடைய ரசூலா, முடிஞ்சிருச்சு, தலைக்கு மேல வச்சு கொண்டாடுவோம். அவங்க ஒண்ணு சொல்லிட்டாங்களா, இது Quran உக்கு முரண்படுது, அதெல்லாம் தள்ளிடுவோம்னா இல்ல, அவங்க சொன்னா கரெக்ட், முரண்படாது, விளக்கம் சொல்லுவோம். இப்படிங்கிற அமைப்புல கொள்கையில் இருக்கக்கூடியவங்க நாங்க. அது வேற தனி சப்ஜெக்ட், அந்த அந்த விவாதம் வரும்போது நம்ம வச்சுக்கிருவோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேல நாங்க மதிக்கிறவங்க. அதெல்லாம் அவங்களுடைய Hadhees கேள்விகள்லாம் கிடையாது. இங்க நாங்கள் அல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறாங்க? இப்ப தஸ்தீக்கல்ல உண்மைப்படுத்துதல், அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் உண்மைப்படுத்தினா சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அல்ல, இதை நான் உண்மைப்படுத்துறேன். இந்த Hadhees அறிவிச்சவங்க தான் சொல்றாங்க உண்மைப்படுத்தி இப்படிங்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சதோட சரி, ஆச்சரியப்பட்டதோட சரி, அவ்வளவுதான். அது விளக்க அறிவிப்பாளோட விளக்கமாகத்தான் வருது உண்மைப்படுத்தல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது உண்மைப்படுத்துன்னு சொல்லவெல்லாம் கிடையாது அந்த Hadhees ல. இப்ப நம்ம இன்னொன்னு சொல்றோம், அப்ப நம்ம இங்க கேலி கிண்டல் அப்படிங்க, கேலி கிண்டல் பண்ணவே இல்லை, சொல்றது அப்படி பரிகாசமா இருக்குங்கிறோம்.
அந்த பூமி முழுவதும் ஒரு விரல்ல வந்துட்டா அப்புறம் மரம் என் விரல்ல இருக்குது, மனுஷன் என் விரல்ல இருக்கிறான், அப்ப கேள்வி கண்டாலா தெரியாது. இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேங்க, இந்த டேபிள் என்னோட விரல்ல இருக்கு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் எல்லாம் தூக்கி வச்சிருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட சொல்றேன், டேபிள் என் விரல்ல இருக்கிறது, இந்த லேப்டாப் என் விரல்ல இருக்கிறது, இந்த மைக் ஏன் இது ஒரு விரல்னு சொன்னா பரவாயில்ல, ஒரு இன்னொரு விரலில் இன்னொரு விரலில் இன்னொரு விரல்னு சொன்னா டேபிளே தான் ஒரு விரல்ல வந்துருச்சு. அப்ப எல்லாமே ஒரு விரல் அங்க இருக்கத்தானே செய்யும் டேபிள்ல. இப்படி நான் கூட சொன்னா இது ஒரு விரல் இது விரல்ங்கிறேன், டேபிளையும் ஒரு விரல்னு சொல்லிவிட்டேன். இப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? பரியாசமா தான் நினைப்பீங்க. அப்ப அவர் சொன்ன முறையைத்தான், அதான் நீங்க நல்லா கவனிக்கணும். அவர் இறைவனுக்கு வல்லமை வெளிப்படுத்த தான் சொல்றாரு, அதனால கரெக்ட். ஆனா சொன்ன விதம் இருக்குதே ஒரு விளையாட்டா அமைஞ்சிருக்கு. அதுதான் சல்லல்லாஹு ஆச்சரியப்படுறாங்க, சிரிக்கிறாங்க, வல்லமையை உண்மைப்படுத்துறாங்க, அதுதான் உண்மை. சரி, இப்ப இன்னொன்னு சொன்னாங்க, அருளீண்டு வருது, அருளீண்டாக்கா சூரியன் எடுக்கும் சந்திரன் எடுக்கும்னாங்க. அது அது எந்த ஆதாரத்தை அடிப்படையில் அவங்க சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. அருளீண்டு வருது அதனால எல்லாம் எடுக்கும். சரி, எல்லாம் வருதுதான், எல்லாத்தையும் எடுத்தாலும் இந்த பூமியை எடுக்குமா எடுக்காதா? இந்த பூமி எடுக்கும் தானே, இந்த பூமியில தானே மரம் இருக்கு, இந்த பூமியில தானே மனுஷன் இருக்கிறான், இந்த பூமியில தானே தண்ணி இருக்குது. அப்ப ஏன் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விரல் பண்ண? அதானே எங்க கேள்வி. மத்ததை எடுக்குமா எடுக்காங்கிற சப்ஜெக்ட் வேற. எல்லாம் இந்த பூமியில அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த பாதிரா சொன்ன அருவீன் பூமிகள் அப்படின்றாருல, அதுல இந்த பூமி இருக்கா இல்லையா? இருக்குதுண்டா எல்லாம் அடங்கி போச்சு தானே. அப்ப இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொன்றையும் இன்னொரு விரல் இன்னொரு விரல் ஏன் சொல்லணும்? அதைத்தான் ஒரு வித்தியாசமா இருக்குது, பரிகாசமா இருக்குங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க, அந்த இடத்துல சிரிக்க தேவையில்லை. இன்னொன்னு, அந்த கீழ்கண்ட வசனமே இவர் முறையாக புரிந்து சொல்லவில்லைங்கிற அறிவிக்குது. இவர் சொன்ன கரெக்ட்னு வச்சுக்கிறோங்க. இவர் ஒவ்வொரு விரலும் ஒவ்வொன்று இருக்க, மரம் இருக்குது, தண்ணி ஒரு விரல்ல இருக்குது, மனுஷன் எல்லாம் ஒரு விரல்ல இருக்கிறான், சொன்ன கரெக்டுங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுற வசனம் எப்படியாக இருந்திருக்கான்னு, கதருல்லாஹ, அல்லாஹ்வையும் முறைப்படி இவர்கள் விளங்கி இருக்கிறார்கள், கண்ணியப்படுத்துகிறார்கள், ஹக்க கதி அப்படிலாங்க சொல்லனே, அதானங்க கரெக்ட் அர்த்தம். இவர் சொல்லி முடிச்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காமிக்கிற எப்படி இருக்கு, இவங்க எப்படி கண்ணியப்படுத்தணுமோ அப்படி கண்ணியப்படுத்தல அப்படிலாம் ஸல்லல்லாஹு ஓதி காமிக்கிறாங்க. அவர் சொன்னது சரியா இருந்தா அவர் சரியாக மதிக்கிறாங்கல்ல, ஸல்லல்லாஹு ஓதி காமிச்சிருக்காங்க வசனத்தை நேர் மாற்றமாவில் இருக்குது. அப்ப என்ன வழங்குது? இவர் சொன்ன ஒரு கருத்து அல்லாஹ் வல்லமைங்கிற கருத்துல போலன்னு சொல்லிக்கிட்டு வர்றாரு, அது வரைக்கும் ரைட். தனித்தனியா மரம் ஒரு விரல் இருந்தால இது அல்லாவே கேள்வி கண்ட மாதிரி ஆகுது. சலாசனம் சிரிக்கிறாங்க. இன்னொன்னு, இப்படியாக தவறாக விளங்குனா அது சிறுக்கள் கொண்டு போய் விட்டோம் அப்படிங்கிறத அந்த சலதான் ஓதி காட்டின வசனமே சொல்லி காட்டுது. ஏன் அதுல மமா கதருல்லாஹ் ஹக்க கதிரிஹி, இந்த மக்கள் அல்லாஹ்வை எப்படி கண்ணியப்படுத்தணுமோ அப்படி கண்ணியப்படுத்தல, வல் அர்து ஜமீஅன் கப்லத்துஹு யௌமல் கியாமா, இந்த பூமி எல்லாமே மறுமை நாள் அல்லாஹ்வுடைய பிடியில இருக்கும். வஸ்ஸமாவாத்து மத்வியாத்தும் பி யமீனிஹி, அல்லாஹ்வுடைய வலது கையில வானங்கள் எல்லாம் சுருட்டப்பட்டிருக்கும். நான் நேரடி அர்த்தம் வைக்கிறேன். யமீனுன்னா என்ன விளக்கங்கிற பின்னால வரும். அதனால இப்ப அர்த்தம் வச்சதுனால வலது கை என்று நீங்க வழங்கிறாங்க. அடுத்து சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன் எப்படி முடியுது பாருங்க, அங்கதான் பாயிண்ட். இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன். பாத்தீங்களா? அப்ப கையென்று கையென்று விளங்கினா விரண்டு விளங்கினா ஷிர்க்குல போய் விடும் அப்படிங்கறத இந்த வசனத்தின் கடைசியை நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. அப்படி வழங்கிறாதீங்க. அது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை போய் காமிக்கிறாங்க. அப்ப இவர் சொன்னது நல்லா இருந்தா, இல்ல உருவம் இருந்தா நல்லதுதான், விரல் இருந்தா கரெக்ட் தான்டா, ஷிர்க்கு வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையான ஏன் சொல்லானே, அல்லாஹ்வை முறைப்படி போல்கிறார்கள், அவர் நல்லவர்கள் வசனம் முடியணும், ஏன் இப்படிங்கிறாங்க? அப்ப கையை கால் இருந்தா தவறா விளங்கிறாதீங்க, இதெல்லாம் இணை வைப்பு. இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன் அப்படிங்கிற முடிக்கிற அந்த வாசம் உள்ளதான் சலாசம் ஓதி காமிக்கிறாங்க.
அன்பிற்குரிய சகோதரர்களே,